வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கும்பகோணத்தில் சிவசேனா கட்சி புதிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அம்மாசத்திரம் கடைவீதியில் சிவசேனா கட்சி புதிய அலுவலகம் திறப்பு விழா சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் பூக்கடை ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில பாரத மக்கள் கட்சி தலைவர் பாபு பரமேஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சோழா ராஜன், பாரதிய ஜனதா கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் பசும்பொன் பாண்டியன், தேமுதிக தஞ்சை மாவட்ட செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சிவசேனா கட்சி அலுவலகத்தில் பூஜைகள் செய்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. ஏழை எளியோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் செந்தில் முருகன், இந்து மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, சிவசேனா மாநில செய்தி தொடர்பாளர் வைத்திலிங்கம், இந்து புரட்சி முன்னணி மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குமரன், சிவசேனா கட்சி தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் வெங்கடேஷ், தஞ்சை மண்டல தலைவர் உதயகுமார், குடந்தை மாநகர செயலாளர் அரவிந்த் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். செய்தி தொடர்பாளர் இயேசுராஜ். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து துரை தினேஷ்குமார்.